அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் மாதாந்திர SIP ரூபாய் 1000 தொடங்கினால் ஓய்வு பெறும் போது எத்தனை கோடிகள் கிடைக்கும் என்பதனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மியூச்சுவல் ஃபண்டுகளின் முதலீடுகள் அதிகரிக்கும் போது வருமானமும் அதிகரிக்கும். ஆனால் எந்த வயதில் எவ்வளவு சேமிக்கலாம், ஓய்வு பெறும்போது எவ்வளவு வருமானம் பெறலாம் என்பதற்கான சிறிய கணக்கீடுகளை தெரிந்து கொள்வது அவசியம். மியூச்சுவல் ஃபண்டுகள் கூட்டு வட்டி வருமானத்தை உருவாக்குவதால் நீண்ட காலத்திற்கு பெருகும் வருமானத்தை ஈட்ட முடியும். இதனால் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்பவரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. முதலீட்டாளர்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டுகள் சிறந்த வழி. சிறிய அளவில் ரிஸ்க்கு இருந்தாலும் நீண்ட காலத்திற்கு நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிலையான வருமானத்திற்கு உத்தரவாதம் இல்லை என்றாலும் மியூச்சுவல் ஃபண்டின் செயல்திறனை முந்தைய ஆண்டுகளின் வருமானத்தை பார்த்து அறியலாம். இதன் மூலம் நீங்கள் சிறந்த திட்டத்தை தேர்வு செய்யலாம். நிபுணர்களின் ஆலோசனையுடன் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்ய இரண்டு வழிகள் உள்ளன. முதலாவதாக ஒரே நேரத்தில் முதலீடு செய்வது அல்லது முறையான முதலீட்டு திட்டம் SIP முதலீடு செய்வது. அதிகமான மக்கள் SIP செய்ய விரும்புகிறார்கள். ஏனெனில் இங்கு ஒவ்வொரு மாதமும் சிறிய தொகையை முதலீடு செய்ய அனுமதிக்கப்படுகிறது. மியூச்சுவல் ஃபண்டுகளின் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் வருமானம் கூட்டு வட்டி வடிவத்தில் வருகிறது. வருடங்கள் செல்ல செல்ல வட்டி பணம் அசல் தொகையுடன் சேர்க்கப்படும். சிறு வட்டி தொகையுடன் கூட்டு வட்டியும் சேர்க்கப்படும். எனவே எந்த வயதில் ஒருவர் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்ய தொடங்க வேண்டும், எந்த வயதில் தொடங்குவது, மாதத்திற்கு SIPயில் எவ்வளவு தொடங்க வேண்டும், முதலீடு எத்தனை ஆண்டுகள் பலன் தரும் என்பதை SIP calculator மூலம் கணக்கிடலாம். எடுத்துக்காட்டாக ஒருவர் 20 வயதில் மாதந்தோறும் ரூபாய் 1000 SIPயை தொடங்கலாம். அல்லது 30 வயதில் ரூபாய் 3000 SIPயும் 40 வயதில் ரூபாய் 4000 SIPயும் தொடங்கினால் 60 வயதுக்குள் எவ்வளவு பணம் கையில் இருக்கும் என்று கணக்கிடலாம். சராசரி ஆண்டு அடிப்படையில் 12% வருமானத்தை கணக்கிடலாம். நீங்கள் 20 வயதில் ரூபாய் 1000 மாதாந்திர SIPயை தொடங்கினால் நீங்கள் இன்னும் 40 ஆண்டுகளுக்கு முதலீடு செய்ய வேண்டும். 12% ஆண்டு வருமானத்தில் 60 வயதிற்குள் 1.19 கோடி. ஒவ்வொரு வருடமும் SIPயை 10% அதிகரித்தால் ரூபாய் 3.5 கோடி பெறலாம்.
நீங்கள் 30 வயதில் SIPயை தொடங்கினால் 30வது ஆண்டில் ரூபாய் 3000 மாதாந்திர SIPயை தொடங்கினால் அடுத்த 30 ஆண்டுகளுக்கு SIPயை தொடரலாம். 12% உங்கள் 60வது ஆண்டில் ரூபாய் 1.05 கோடி பெறலாம். இங்கு ஒவ்வொரு வருடமும் SIP தொகையை 12% அதிகரித்தால் 2.65 கோடி பெறலாம். நீங்கள் 40 வயதில் SIPயை தொடங்கினால் அதேபோல் 40 வயதில் ரூபாய் 4000 மாதாந்திர SIPயை தொடங்கினால் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு SIPயை தொடரலாம். 10% வீதத்தில் உங்கள் 60வது ஆண்டில் ரூபாய் 80 லட்சம் பெறலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கமெண்ட்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.